ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மனம் முழுவதும் பெருமையாக இருப்பது போன்ற உணர்வோடு இருக்கின்ற என் குழந்தையோடு பேசுவதற்காக உன் வராகி அம்மா நான் வந்துள்ளேன். மனம் முழுவதும் எப்பொழுதுமே தனிமையாக இருப்பது போன்ற ஒரு உணர்வு என் குழந்தைக்கு. இந்த உணர்வு ஏற்பட்டதற்கான காரணம் உன்னோடு நெருக்கமாக இருந்த ஒரு உணர்வு, ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றதுதான். உறவு என்றால் வாழ்க்கை துணையாக இருப்பது மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று கிடையாது. உன் மனதிற்கு மிகவும் நெருக்கமானவர்கள் உன்னுடைய எல்லா விஷயங்களையும் கஷ்டமானாலும் சரி சந்தோஷமானாலும் சரி எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வதற்காக பல காலமாக உன்னோடு இருந்த ஒரு உறவு இப்பொழுது அந்த உறவு உன்னிடம் இல்லாமல் இருப்பது உனக்கு வெறுமையாக இருக்கிறது. ஆனால் என் குழந்தை ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நீ மட்டும்தான் இங்கே வெறுமையான உணர்வை உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னிடம் இருந்து உன் நட்பை துண்டித்து துண்டித்து சென்றவர்கள் அங்கே சந்தோஷமான மனநிலையில் இருக்கிறார்கள். ஏதோ தன்னை பிடித்தது பிடித்து விட்டது போல ஒரு எண்ணத்தை அவர்கள் மனதில் வைத்துள்ளார்கள். அம்மா சொல்வது உனக்கு சரியாக புரியும் என்று நான் நினைக்கின்றேன். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மைகள். யார் மீது உண்மையான நட்பு என்று நீ நம்பிக்கை வைத்து பேசினாயோ, உன்னை பற்றிய எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டாயோ, ஆனால் ஒரு சிறு பிரச்சனை வந்தவுடன் அந்த உறவானது என்ன செய்து விட்டது தெரியுமா? உன்னை பற்றிய எல்லா ரகசியங்களையுமே வெளியே சொல்லிவிட்டார்கள். யாரை பற்றி நீ அவர்களிடம் பகிர்ந்து கொண்டாயோ அவர்களிடமே அதை பற்றி பகிர்ந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, மனதில் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை இல்லாமல் தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் பிள்ளை, நீயோ எல்லோருமே வெள்ளந்தியாக நம்புகிறாய் அல்லவா? அந்த நம்பிக்கைதான் இப்பொழுது இந்த உறவின் மீது வைத்துவிட்டு இப்பொழுது என்ன செய்வது என்று அறியாமல் மொழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கிறாய். உண்மையான உறவுக்கு நம்பி அல்லவா எல்லா விஷயங்களும் நான் பகிர்ந்து கொண்டேன். ஆனால் இது போன்ற துரோகங்கள் எல்லாம் எப்படி செய்ய முடிந்தது? ஒருவேளை பிரச்சனை என்ற ஒன்று வாழ்க்கையில் இல்லாமல் யாருக்கும் இருக்காது. எத்தனை அன்பாக நட்பாக இருந்தாலுமே பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் அது உண்மையான நட்போ உண்மையான உறவாகவோ இருக்கும் என்றால் நிச்சயமாக பிரச்சனைகள் வந்தாலுமே ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்ட ரகசியங்களை வெளியில் சொல்லிவிடாது.
அதையும் மீறி வெளியே சொல்லிவிடுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அது உண்மையான நட்பு அல்ல என்பதை நீ உணர்ந்து கொண்டாய். என் குழந்தைகளே, இது உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த பிரச்சனை வந்தது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருந்த ஒரு நட்பினுடைய உண்மையான முகத்தை நீ திறந்து கொண்டாய் அல்லவா? எல்லோருமே நமக்கு வேண்டியவர்கள், எல்லோருமே நமக்கு சாதகமாகத்தான் இருப்பார்கள், எல்லோருக்குமே நம்முடைய கஷ்டங்கள் புரியும் என்று நினைத்து கொண்டிருந்த என் குழந்தை இப்பொழுது மிக பெரிய அடி ஒன்று வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றாய். இந்த முகம் உனக்கு தெரியும் பொழுது அது உனக்குள் எத்தனை வேதனைப்படுத்தியது என்பது எனக்கு நன்றாக தெரியும். குடும்ப உறவுகள் எல்லாம் எப்பொழுதுமே உண்மையாக இருப்பார்கள் என்று நினைத்து என் குழந்தை ஏமாற்றத்தை சந்தித்ததுதான் மிச்சம். சரி, குடும்ப உறவுகள் தான் இப்படி இருக்கின்றார்கள். நட்பு என்பது ஒரு பொழுதும் நம்மை ஏமாற்றாத. நட்பானது எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாது என்று நினைத்து இப்பொழுது அதிலுமே மிக பெரிய ஏமாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆபத்து என்றாலும் சரி, கஷ்டம் என்றாலும் சரி, உன்னிடம் உதவி கேட்காமலேயே நீ ஓடி ஓடி உதவி செய்து கொண்டிருந்தாய். ஆனால் அந்த உதவிக்கு பலனாக உனக்கு கிடைத்தது என்ன தெரியுமா? அவமானம் மட்டுமே. என் குழந்தையே, இந்த அவமானங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வரும் பொழுதுதான் நிச்சயமாக மனித ஜென்மம் ஏன் எடுத்தோம் என்று நீ சிந்திக்கின்றாய். ஏனோ வேறு ஏதாவதாக பிறந்திருந்தால் கூட சந்தோஷமாக சுற்றி திரிந்திருக்கலாம். இந்த அறிவும் இந்த மனதும் எல்லாவற்றையும் உணர்வதும் துரோகங்களை காண்பதும் இந்த மனித வாழ்க்கையில் தானே அதிகமாக இருக்கிறது. இது இல்லை என்றால் நிச்சயமாக நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குமே என்று என் குழந்தை நீ நினைக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு இந்த வராகியானவள் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், நீ புரிந்து கொள். எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, எல்லா உறவுகளுக்கும் இன்னொரு முகம் இருப்பது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நன்றாகத்தான் பேசுவார்கள், நன்றாகத்தான் பழகுவார்கள். அது உண்மையான நட்பாக இருக்கும் பட்சத்தில், உண்மையான உறவாக இருக்கும் பட்சத்தில் எத்தனை சண்டை சச்சரவுகள் வந்தாலும், எத்தனை விதமான மன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும், எந்த சூழ்நிலையிலும் உன்னை இன்னொருவரிடம் விட்டு கொடுக்க நினைக்காத உறவுதான் உண்மையான உறவு.
சிறு சண்டைகளுக்கும் சிறு பிரச்சனைகளுக்கும் உடனடியாக உன்னை பற்றிய விஷயங்களை வெளியே சொல்வதும் பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் உன்னிடம் பேசுவது என்றெல்லாம் இந்த உறவுகளுக்கு நிச்சயமாக நல்லபடியான ஒரு அணுகுமுறையை உருவாக்கி கொடுக்கு கொடுக்காது. அத்தனை குணங்களை கொண்டவர்களோடு தான் நீ இத்தனை நாட்கள் பழக பழக்கத்தை வைத்துள்ளாய் என்பதை முதலில் மறந்துவிடாதே. நீ இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ வருத்தப்படுவதற்கான சூழ்நிலை இது கிடையாது. அவர்களுடைய சந்தோஷத்தை நீ பார்த்தாலாவது உன் மனதிற்குள் நீ செய்வது தவறு என்று புரிகிறதா என்பதற்காகத்தான் உன் அம்மா உன்னிடம் அந்த விஷயத்தை சொல்வதற்காக வந்தேன். யாருடைய நட்பை நீ பிரிந்ததற்காக நீ வேதனைப்பட்டு கண்ணீர் சிந்தி வருந்தி கொண்டிருக்கின்றாயோ அந்த நட்பானது அங்கே மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு தன்னுடைய வேலையை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை பற்றி சிறு துளி அளவு கூட எண்ணங்கள் இல்லை. இதற்கு மேலும் ஏதேனும் வாய்ப்புகள் கிடைத்தால் உன் வாழ்க்கையை இன்னும் அதிகமாக கெடுப்பதற்கு ஏதேனும் சூழ்நிலை கிடைக்குமா என்று தான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு முறை நட்பு என்பது துரோகம் செய்கிறது என்றால் மீண்டும் அந்த நட்பினை ஒரு பொழுதும் நம்பிக்கையோடு நீ வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளாதே. ஏனென்றால் துரோகம் இல்லாத உறவு நட்பு என்று கேள்விப்பட்டிருக்கின்றாய். ஆனால் அதிலேயே துரோகம் நடக்கிறது என்றால் நிச்சயமாக உனக்கான இந்த வாழ்க்கையில் இந்த நட்புக்கு உன்னுடைய உறவினை பெறுவதற்கான தகுதி இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நட்பு என்றால் என்ன, அதற்கு இலக்கணம் என்ன என்று தெரியாத ஒருவரிடம் நீ பழகி இருக்கிறாய் என்பதில் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையிலாவது இவர்களின் உண்மை முகம் தெரிந்து கொள். அது ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்ததே என்று நினைத்து சந்தோஷம்தான் பட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் என் குழந்தை வேதனைப்படக்கூடாது. உன்னுடைய வேதனைகள் எல்லாம் உன்னுடைய மனதை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய செயல்களை எல்லாம் நல்லபடியாக நடக்க விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. இன்று உனக்கு செய்த துரோகத்திற்கும் அவர்கள் அங்கே சந்தோஷமாக இருக்கும் உணர்வு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இனிமேல் அவர்கள் வாழ்க்கையில் படப்போவது என்ன என்பதை நிச்சயமாக அவர்கள் நடக்கும் பொழுது இது உனக்கு செய்த துரோகத்திற்கு நடந்தது என்பதை தானாகவே புரிந்து கொள்வார்கள். இதுவெல்லாம் நடக்கும் பொழுது உனக்கு செய்த துரோகத்திற்காக நடந்தது என்பதை தானாகவே புரிந்து கொண்டு மனவேதனை அடைவார்கள். உண்மையான ஒரு நட்பை இழந்து விட்டதாக அவர்கள் வேதனைப்படுவார்கள். என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.